Hi friends, welcome to Millet Recipes Tamil. இன்றைக்கி நம்ம வீடியோவில் உருளைக்கிழங்கு மசாலா ரெசிபி தான் பார்க்க போகிறோம். இந்த உருளைக்கிழங்கு மசாலா வந்து கல்யாண வீடுகளெல்லாம் சாப்பிட்டு போகல, அதே சுவையில் இருக்கும். வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்த்துடலாம். ஒரு கடாயில் கொஞ்சமாக தேங்காய் எண்ணெய் ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு 1 டேபிள் ஸ்பூன் கடுகு ஆட் பண்ணிவிட்டு பெரிய வெங்காயம் வந்து ஒரு ஹாஃப் இது சேர்த்தா போதும். ஒரு பச்சை மிளகாய், ஒரு கொத்து கருவேப்பிலை ஆட் பண்ணி பெருஞ்சீரகம் சேர்த்துக்கணும். கண்டிப்பாக இந்த ரெசிபிக்கு அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பெருஞ்சீரகம் ஆட் பண்ணிக்கோங்க. கொஞ்சமாக 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூடு வந்து பேஸ்ட் பண்ணி நல்லா சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுருங்க. இஞ்சி பூடோட பச்சை வாசனை போனதுக்கப்புறமா உருளைக்கிழங்கு வந்து 4 விசில் விட்டு எடுத்து வச்சுருக்கேன். நீங்கள் 5 விசில் சின்ன குழந்தைங்களுக்கு கொடுக்குறீங்கன்னா 5 விசில் கூட நல்லா குழைவாக விட்டு எடுத்துகிட்டு இது போல் கட் பண்ணி வச்சுக்கோங்க. கொஞ்சம் பெருசாகவே கட் பண்ணி எடுக்கணும் இதுக்கு. இதுக்கப்புறமா 1 டேபிள் ஸ்பூன் உப்பு ஆட் பண்ணி கொஞ்சமாக மஞ்சத்தூள், பச்சை மிளகாய் சேர்த்திருந்தாலும் ஒரு ஹாஃப் டேபிள் ஸ்பூன் வந்து வத்தல் பொடி, மிளகாத்தூள் சொல்லுவோம்ல, அதுவும் ஆட் பண்ணிக்கணும். அப்போ தான் நல்லா காரமாக இருக்கும். அப்புறமா கொஞ்சமாக கரம் மசாலா தூளும் ஒரு 1/4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா தூளும் ஆட் பண்ணிக்கிட்டோன்னா நல்லா சுவையாக இருக்கும். இதோட மெயின் சுவையே லாஸ்ட் தான் உங்களுக்கு கூட ஷேர் பண்ணியிருக்கேன். மசாலாஸ்லாம் எல்லா இதுலேயும் படுற அளவுக்கு நல்லா கலந்து விட்டுட்டு ஒரே ஒரு பொட்டேட்டோ மட்டும் எடுத்து வச்சுட்டு இது போல் நல்லா மேஷ் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. பொட்டேட்டோ மேஷ் வச்சுருந்தீங்கன்னா அதை வச்சுட்டு நல்லா மேஷ் பண்ணிவிட்டு நீங்கள் கலந்துக்கும் போது நல்லா வந்து உங்களுக்கு உருளைக்கிழங்கு மசாலா வந்து கெட்டியாக இருக்கும்ல, அதுக்காக சேர்த்துருக்கேன். லாஸ்ட்டாக 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நம்ம நறுக்குன கொத்தமல்லி இலை, இதுதான் மெயினு. இந்த இலை மட்டும் ஸ்கிப் பண்ணாமல் சேர்த்துக்கோங்க. பெருஞ்சீரகம், இஞ்சி பூடு, மல்லி இலை, இந்த மூணும் தான் இந்த ரெசிபியோட ஹைலைட்டே. ரொம்ப மணமாக இருக்கும். நீங்கள் செய்யும் போதே சுவையும் ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். சாம்பார் கூட வச்சு சாப்பிடும்போது சூப்பராக இருக்கும். மதியானம் சாம்பார் இந்த உருளைக்கிழங்கு மசாலா வச்சு சாப்பிட்டிங்கன்னா அருமையாக இருக்கும். கண்டிப்பாக ஒரு முறை செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். என்ன ஃப்ரெண்ட்ஸ், நான் இன்றைக்கி செஞ்சு காட்டியிருக்கிற இந்த உருளைக்கிழங்கு மசாலா உங்கள் எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். கண்டிப்பாக பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். புதுசாக பார்க்குறவங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்ட் மறக்காமல் லைக் பட்டனையும் கிளிக் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கிட்டிங்கன்னா நான் போடுற எல்லா வீடியோஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். Thanks for வாட்சிங்.